அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் ஏழாம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடம். சூரிய லக்னம் மகரம். சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிக சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்டமான நாள். நீங்கள் மிகுந்த முயற்சி செய்து அதில் வெற்றி காண்பிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்க துணையிடத்துல உண்மையாக இருப்பீங்க. இதனால் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வளர்ச்சி காணக்கூடிய நாள். லாபகரமான திட்டத்துல இன்று பணத்தை நீங்க முதலீடு செய்யலாம். உங்களிடம் காணப்படும் உறுதி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று அனுகூலமான நாளாக இருக்கு. சமநிலையோடு காணப்படுவீங்க. புதிய தொடர்புகள் மற்றும் நண்பர்களை ஏற்படுத்தி கொள்வீங்க. பிறருடன் கலந்து பேசி மகிழ்வீங்க. கடினமான பணிகளை கூட நீங்க எளிதாக செய்யலாம். சக பணியாளர்களின் ஆதரவை பெறக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்க துணையிடத்துல நேர்மையாக உண்மையாக நடந்து கொள்வீங்க. உங்கள் இருவருக்கும் இடையே நல்லுறவு காணப்படும். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கு. பணத்தை பயனுள்ள வகையில நீங்க செலவு செய்யலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, எளிய பணிகளை செய்வது கூட கடினமாக உணர்வீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்கள் அஜாக்கிரதை காரணமாக நீங்கள் பணம் இழக்க நேரிடலாம். தேவையற்ற பேச்சுக்கள் ஏற்படலாம். கவனமாக இருப்பது நல்லது. தொண்டை வலியால் அவதிப்படலாம். குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்க வேணும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, ஆன்மீக சொற்பொழிவு கேட்டல், இறை வழிபாடு போன்றவற்றில் ஈடுபடுவதன் மூலம் இன்று ஆறுதல் கிடைக்கும். உங்களுடைய பேச்சில் கவனம் தேவை. நண்பர்களை சந்திப்பதை நீங்க தவிர்க்க வேணும். அதிக பணிகள் காரணமாக இன்று உங்களுடைய பணிகள் தள்ளி போக வாய்ப்பு இருக்கு. குறித்த நேரத்துல பணிகளை முடிக்க புத்திசாலித்தனமாக பணிகளை ஆற்ற வேணும். நீங்கள் விரும்பும் மகிழ்ச்சி கிடைக்காது. உங்களின் மாறுபடும் மனநிலை உங்க துணையிடத்துல காண்பிப்பீங்க. இது இருவருக்கும் இடையிலான உறவை பாதிக்கும் என்பதால் இதனை தவிர்ப்பது நல்லது. பயணத்தின் போது பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. பணத்தை கையாளும் போது கவனம் தேவை. ஒவ்வாமை காரணமாக தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சமநிலையோடு இருக்கும். உங்கள் பெற்றோரின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். இன்று திருப்தியான நிலையாக காணக்கூடியதாக இருக்கு.
உங்களுடைய நேர்மை மற்றும் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கக்கூடியதாகவும் உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆடு மற்றும் சக பணியாளர்களின் கவனத்தை ஈர்க்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் உள்ள இருக்கக்கூடிய திறமைகளை வெளிக்கொணர்வீங்க. உங்களிடம் காணப்படும் அன்பை அதை வெளிப்படுத்துவீங்க. இந்த போக்கின் காரணமாக உங்கள் மீதான மதிப்பு உயரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கு. இன்று பணம் சேமிக்கும் வாய்ப்பு உள்ளதால் இதனால் நீங்கள் திருப்தியாக காணப்படுவீங்க. உங்களிடம் நிறைந்திருக்கும் ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று சிறப்பான ஒரு நாள். சுய முயற்சி மூலம் நீங்கள் வளர்வீங்க. உங்களிடம் காணப்படும் உறுதியின் காரணமாக உங்களுடைய முயற்சியில வெற்றி கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. பிறருடன் சிறப்பாக தொடர்பு கொள்வீங்க. பணி வளர்ச்சி சிறப்பாக இருக்கு. பணிகளை திறமையாக நீங்க கையாளுவீங்க. நீங்கள் முறையான அணுகுமுறையை மேற்கொள்வீங்க. உங்க துணையிடத்துல அன்பாகவும் உண்மையாகவும் நடந்து கொள்வீங்க. இதனால் உங்கள் துணை மகிழ்ச்சி அடைவாங்க. இன்று வருமானம் அதிகமாக காணப்படும். சேமிப்பு உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. தன்னம்பிக்கை உணர்வு காரணமாக நீங்கள் திடமாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக காணப்படாது என்றாலுமே நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். எதையோ இழந்தது போன்று உணர்வீங்க. தியானம் மேற்கொள்வதன் மூலம் ஆறுதல் கிடைக்கலாம். பணிகளை ஆற்றும் பொழுது சில தடைகளை நீங்கள் எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பணிகளை முறையாக திட்டமிடுவது இன்று மிகவும் அவசியம். மகிழ்ச்சியை தக்க வைக்க இன்று நீங்கள் மிகவும் உங்கள் துணையிடத்துல சகஜமாக பழக வேண்டியது நல்லது. பணவரவு குறைந்து காணக்கூடிய நாள். நிதி நிலைமையை சமாளிப்பதை கடினமாக உணர்வீங்க. தேவையற்ற குழப்பங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கும். ஓய்வாக இருப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். அமைதியாக இருப்பது சிறந்தது. பணிகள் இன்று கடினமாக காணப்படும். சக பணியாளர்களின் எதிர்ப்பு உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். உங்களுடைய பணிகளை திட்டமிட்டு செய்ய வேண்டும். இன்று உங்கள் பொறுமை இழந்து காணக்கூடியதாகவும் இதனால் உங்கள் இருவருக்கும் இடையே சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. நட்புடன் இருப்பது நல்லது. நிதி வளர்ச்சி சில கட்டுப்பாடுகள் காணப்படலாம். முடிந்த அளவு சேமிக்க வேண்டும். தேவையற்ற செலவுகள் காணப்படும். இது உங்களுக்கு கவலை ஏற்படுத்தக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பாதுகாப்பற்ற நிலை காரணமாக தலைவலி, உயர் அழுத்தம் போன்ற பாதிப்புகளுக்கு ஆளாகுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் இருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று காணப்படும் பதட்டத்தை நீங்க சமாளிக்க அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டியது நல்லது. திருப்தியான மனநிலை ஏற்பட நீங்கள் மனதை அமைதியாக வைத்து கொள்ள வேண்டும். பணியிட சூழல் சிறிது கடினமாக காணப்படும். சக பணியாளர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்காது. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும்.
அவர்களோடு நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. உங்களுடைய மனதில் ஏதோ இழந்தது போன்று உணர்வீங்க. இது உங்கள் துணையிடத்தில் சகஜமாக பழக வேண்டும். அதிக பணவரவு காணப்படாது. அப்படியே வந்தாலும் தேவையற்ற செலவுகளை நீங்கள் சமாளிக்கலாம். இருமல் ஏற்பட வாய்ப்பிற்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கு. உங்களுடைய செயல்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். உங்கள் நண்பர்களின் ஆதரவை நீங்கள் பெறுவீங்க. இன்றைய நாளை நீங்கள் நன்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்று பணிகளை சில கொள்கையுடன் ஆற்றக்கூடியதாகவும் உங்களுடைய செயல்திறன் வளர்ச்சி கிடைக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு பாராட்டு கிடைப்பதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்துல மகிழ்ச்சியான உணர்வுடன் அணுகுவீங்க. இதனால் திருப்தி உண்டாகி உங்கள் துணையை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ளக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அதிக பணவரவு காணப்படும். பணத்தை சேமிக்க வாய்ப்பு இருக்கு. பயனுள்ள திட்டங்களை முதலீடு செய்வீங்க. உங்களிடம் காணப்படும் உறுதி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் இருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் உரையாடலை தொடங்குவதற்கு முன்பு ஒன்றுக்கு இரண்டு முறை யோசிக்க வேண்டும். விட்டு கொடுக்கும் அணுகுமுறை தேவை. சிறிய விஷயங்களை நீங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். உங்களுடைய பணிகளை சாமர்த்தியமாக ஆற்ற வேண்டும். இல்லையெனில் பணியின் தரத்தை நீங்கள் விட்டு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்கள் துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி மற்றும் முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது, பயனுள்ளதாகவும் இருக்கும். மீனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய அணுகுமுறையில் கவனம் தேவை. பிரியமானவருடன் பேசும்போது கவனமாக பேச வேணும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் தொழிலை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படும். குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கலாம். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்களுடைய உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் நீங்கள் வெளிப்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். இதனால் நல்லுறவை உருவாக்க முடியும். அதிக செலவினங்கள் காணப்படலாம். உங்கள் நிதியை சமாளிப்பது இன்று கடினமாக இருக்கு. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. அது மட்டும் இல்லாமல் சளி சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். குளிர்ச்சியான உணவுகளை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.